ஊழல் ஒழிப்பில் மாணவர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் எம்பி தருண் விஜய் கேட்டுக் கொண்டுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையில் உள்ள விவி பொறியியல் கல்லூரியின் 8ஆம் ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் தருண் விஜய் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி துணைத் தலைவர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அவர்களை கல்லூரி இயக்குநர்கள் முத்துராஜ், சுப்புராஜ், கல்லூரி செயலாளர் ஜெகதீஷ் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் தருண் விஜய், சதீஷ்குமார் உள்ளிட்டோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய தருண் விஜய், வாழ்வியல் நெறிமுறைகள் அனைத்தும் திருக்குறளில் கூறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திருவள்ளுவர், ஔவையார், ஆண்டாள், பாரதியாருக்கு புகழாரம் சூட்டிய தருண் விஜய், உத்தரகாண்ட் மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் தானும் தமிழ்தாயின் புதல்வன் என குறிப்பிட்டார். சமூகத்தில் நிலவும் ஊழலை ஒழிப்பதில் மாணவர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்றும், ஊழல் ஒழிப்பின் மூலம் வறுமையை ஒழிக்க முடியும் என்றும் தருண் விஜய் தெரிவித்தார்.
Tamil Nadu a better, cleaner, honest leadership that will clean up all that we see wrong in the Tamil Nadu area, in the region. You are great people. You must prove it and eradicate all the corruption in the society.
இந்நிகழ்ச்சியில் பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி துணைத் தலைவர் சதீஷ்குமார், கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் விவி பொறியியல் கல்லூரி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பாராட்டு தெரிவித்தார்.
சார், ரொம்ப இன்டீரியராக இருக்கே காலேஜு, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வர கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு சார் வந்து ஐ மீன் உங்கள் செக்ரட்டரி சார், இந்த காலேஜ் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு காரணமே ரூரல் எஜுகேஷனை டெவலப் பண்ணுறதுக்கு தான். We want எல்லா பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க எங்களை எல்லாருமே வந்து இங்கே வந்து படிக்கிற மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அண்டு காலேஜ்குள்ளே வந்து பார்க்கும்போது இது காலேஜாக இல்லை யூனிவர்சிட்டியான்னு உண்மையிலே டவுட்டாக இருக்குது. நான் முகஸ்துதிக்காகலாம் பேசலைங்க, உண்மையாக பேசிகிட்டு இருக்கேன். அண்டு அவ்வளோ நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அண்ட் அவங்களோட அந்த எஜுகேஷன் அந்த சிஸ்டம், அந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்ருக்காங்க.
இந்நிகழ்ச்சியில் விவி பொறியியல் கல்லூரி முதல்வர் கந்தவேல் ஆண்டறிக்கை வாசித்தார்.